வணக்கமே ஸ்பிச்சுவல் டிவி நேர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வர ராசி பலன் இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஏன்னா அந்த லக்னங்கிறது தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து முதல்ல வர்றது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பலங்கள் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருத்தோம் அதை வந்து உங்களுடைய தசா புக்தியோட மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் தசாபுக்திகளில் வந்து உங்களுடைய பரிகாரங்களை பற்றி சொல்லியிருக்கோம் அதையும் மறக்காமல் பாருங்கள் அதுக்கடுத்தது டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் ஏன் ஸோ வீட்டில் பணம் தங்க என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கோம் மறக்காம பாருங்கள் ரிஷபராசி ஸோ ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி ஸோ ராசி ராசியாதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணமன்றமான விஷயங்களை ஏற்படுத்துங்க ஸோ வேலை கடன் கேட்டுறது கடன் கடன் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான நிறைய இருக்குது சில பேர் உடல் ரீதியான விஷயங்கள கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும் ஸோ இதெல்லாமே வந்து உண்மையாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான போது ரெண்டுலேயே இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் அடுத்த போகிறது நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சுப்பமாக இருக்குங்க தொழில் நிமித்தமாக நிறைய பிரயாணமன்றமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே போ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நிறைய முயற்சியில் முயற்சியில் வெற்றி ஏதாச்சும் வீடு டிஸ்போஸ் பண்ணுன்றதுனால் அதெல்லாம் டிஸ்போஸ் ஆகிறதுக்கான ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில நேரங்கள் வந்து அம்மா வந்து நிறைய கேள்விகள் கேட்குறது கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குங்க ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகள நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான சூப்பராக இருக்குங்க அதே அதேக்கப்புறம் ஆறாம் பதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் கொஞ்சம் அழைச்சிட்டு தான் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்போது கணவன் மனை உறவு சூப்பராக இருக்கும் ஸோ கணவன் மனை உறவு ரெண்டு பேர் சேர்ந்து ஏதாச்சும் வெளியூர் பிரயாணம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் ஒரு பிளான் பண்ணுற விஷயங்களும் விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ அதெல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசுகிறோம் கொஞ்சம் ஏடா உடமாக எமோஷனாக பேசிடுவோம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பேசும்போது கமிட்மெண்ட் கொடுக்கும்போதெல்லாம் ரொம்ப ஜாகிரதம் மாமியார்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் ஜாகிரதாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் பதினொன்றாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதியும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும்போது குரு தான் வரேன் ஸோ எட்டு பதினொன்று முதல் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கமிட்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும் குடும்பத்தாரிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் ஜாகுது ரொம்ப ரொம்ப நல்லது பெரிய வருமானம் வர மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருந்தவங்க எதாவது இடம் விட மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயணம் பிரயணம் மூலியமாக நல்ல லாபங்கள் அப்பா நாள் நல்ல லாபங்கள் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்களை அள்ளி தரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ மற்றபடி என்ன எல்லாமே நல்லா தான் இருக்குங்க ஸோ இது வந்து வரை பார்த்தது வந்து பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பழங்கள் எப்படி இருந்து பார்ப்போம் தசாபக்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார் ஸோ நான்காம் அதிபர் ராசியில் இருக்கும்போது அப்பா அம்மா கிட்டே வந்து நீங்கள் நிறைய சண்டை போட்டிருந்தீங்கன்னா பிரிஞ்சு பேசாமல் இருந்தீங்கன்னா இப்போ பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் மற்றபடி நிலப்புலங்கள்லருந்து இருக்கிற கேசஸ்லாம் கிளியர் ஆகி ஒரு சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசை பற்றினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்கள் வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் வண்டி ஒரு புதிய பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரிஷபலகரமாக வந்து செவ்வாய் திசாபுத்தி அந்த செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நாளில் இருக்கிறங்க ஸோ நாளில் இருக்கும்போது கொஞ்சம் திருமணம் சம்மந்தமான சுப நிகழ்ச்சிக்கு சம்மந்தமான விஷயங்கள் தாயார் சார்ந்த உறவுகளில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஸோனில் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து தொழில் ரீதியான விஷயங்களே பெரிய வருமானங்களை கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு பெரிய வருமானங்கள் வியாபாரத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறு பெரிய திடீர் லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது லக்னமாக இருந்து சனி தசாபிதம் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுல இருக்கு வந்து சிறப்பான பழங்களே கொடுத்துரும் ஸோ வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரிய படிப்பு படிக்கணும் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல படிப்பு கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தினும் புதன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல லாபங்கள் கம்ஃபர்ட்டாக ஒரு பெரிய வருமானம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ரிஷபலகனம் வந்து கேது தசாபதி வந்து கேது வந்து நாளில் இருக்கும்போது கொஞ்சம் தாயரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் சில நேரங்களில் அம்மா வந்து கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷபலகனமாக இருந்து சுக்ரன் தசாபதி சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்தா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க ஸோ அதனால் வந்து வேலை விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக தான் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான அத்தனை விஷயங்களும் கண்டிப்பாக இருங்க ஸோ இதுவரை பார்த்து தசாபதி பழங்கள் ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்க்க போகணும்னா எல்லோருக்குமே ஒரு தசா புத்தி நடக்கும் இல்லையா ஸோ அந்த தசா புத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரிய தசா புத்தி அந்த எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்திரங்க நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம் அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானட் வரும்போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம் எந்த கிழமைகளில் பண்ணலாம் திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு இல்லைனா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் அது சிறப்பான படங்களை கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குது அப்படின்னா ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசாபுத்தி அந்திரம் நடக்குது அவங்க வந்து ஃபுட்டு அதாவது எதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம் ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க எள்ளுனவங்க பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ என்ன பண்ணும்போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர் ரொம்ப வந்து ஹேண்டிகாஃப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க ரொம்ப ஏஜ்டு ரொம்ப கூண் போட்டிருப்பாங்க ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஒரு நைட்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகளில் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஸோ இது வந்து புதன் கிழமை பண்ணிவிட்டு வாங்க இது ஒன்றும் பெரிய செலவாக சின்ன ஒரு கர்ச்சி ஃபாய் கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான் ஓகேங்களா ஸோ அது வந்து நீங்கள் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்திரங்க நடக்குது ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்கிழம சொல்லணும் குரு தசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணணும் யாரை கஷ்டப்பட ஒரு அரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஸோ அது ரொம்ப சிறப்பான படங்களும் இல்லைனா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்துக்கொடுவது ரொம்ப நல்லது அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்துக்கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி கொடுக்க ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம் உணவுன்னு போது சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பழங்களுக்கு கொடுக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாப்பாடு இல்லைன்னா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ புதன் தசா புத்தி ஆந்திரம் நடக்கிறவங்க வந்து முதலே சொல்லிட்டோம் ஸோ சனின்போது ஊனமுற்றவளுக்கு கொடுக்குறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி ஆந்திரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும்போது வந்து பச்சை பயிர் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ பச்சைப்பயிறு தானம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா ஃபீஸ் கட்ட முட்லவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்குதோ சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள் இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கர தசாபுத்தி அந்திர சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்களுக்கு கொடுக்கும் அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்கணும் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு புத்தி அந்திரங்கள் நடக்குதோ இது எல்லா தான் ஸோ ராகு புத்தி அந்திரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறோம் ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம் இப்போ தான் ஆட்டா பேக்கெட் விற்கிறேன் ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஞாயிற்றுக்கிழமைகளையும் பண்ணலாம் சனிக்கிழமைன்னு பண்ணலாம் பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள் இப்போ பார்க்க வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்திருப்போம் ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் சூரியன் கேது தொடர்பு இருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது அதாவது சூரியன் நட்ச நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுவாக இருக்கலாம் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது இல்லை சூரியன் ராகு கேது இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கதான் அன்றைக்கே விட்டுருவாங்க சும்மா டப்ப டப்ப டப்பன்னு போய்கிட்டே இருக்கும் ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும் ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிற நீங்கள் சார் நீங்கள் டப்ப டப்பன்னு போயிட்டே இருக்கின்றத வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரமாக வரலாம் இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதகங்கள்லையும் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு குரு எது இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வச்சேன் சார் ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தோம் பத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும் ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்ல போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் போது ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கி போகலாம் ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம் இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் எதுவும் உங்க உங்களை விட்டு அந்த காசு ஆனால் சேவிங்ஸாக இருக்கும் ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது கையில் இருந்தீங்கன்னா காலி அந்த மாதிரி ஒரு சேமிக்கும் பழக்கம் வச்சுருங்க ஒரு லேண்டில் ஏம போட்டிங்கன்னா உடனே விற்க முடியாது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக விற்றுட்டு வேற எதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் வேற எதுக்கு போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாகும் ஸோ உதாந்தான் என் நண்பர் ஒருத்தருக்கார் ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் அப்படி தான் இருக்கார் பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார் ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது அவருனா சொல்ல நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று மெடிக்கல் செலவு வந்துடுது இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன் ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன் அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார் ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அதுபட்டு கடன் போய்ட்டே இருக்கணும் சேர்முகுவார் ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து ஆகிறார் ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம் ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்த சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்பந்தம் சேர்த்து வைக்கலங்கிற சூழ்நிலைகளோ மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசெட்டாக மாறதுக்கானவங்களும் ரொம்ப சூப்பராக இருங்க ஸோ அதனால் வந்து இது அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லட்சுமி டாட் காம்னு போய் பாருங்கள் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லிட்டு உங்களது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்